காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 5 பகுதி 112. சந்திரசர்மாவின் சரித்திரம். மகாபாஷ்ய உபதேசமான பின் சந்திரசர்மா என்ன ஆனார் என்று சொல்வதற்கு முன்னால் அவர் பிறப்பதற்கு முன்னால் யாராக இருந்தார் என்று சொல்ல வேண்டும். முன் ஜன்மாவில் இந்த சந்திரசர்மாவே தான் பதஞ்சலியாக இருந்தவர். சாபம் அனுகிரகம் என்று எதிரெதிரான இரண்டும் கொடுக்கும் சக்தி மகான்களுக்கு உண்டு. பதஞ்சலி இரண்டையும் கௌட சிஷ்யருக்கு பண்ணினார் அல்லவா? பிரம்ம ராட்சசாக போகும்படி அவருக்கு சாபமும் கொடுத்து வியாக்கரண உபதேச அனுகிரகமும் பண்ணினார் அல்லவா? அதற்கப்புறம் சாப நிவர்த்திக்காக அவர் சொன்னபடி அந்த சாஸ்திரத்தை பிரம்மரக்ஷஸிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி வாய்ந்த எவருமே ரொம்ப வருஷங்கள் வரவில்லை என்றும் சொன்னேன் அல்லவா? அதை பார்த்து பதஞ்சலி மகர்ஷிக்கு கவலை பிடித்து கொண்டது. என்னடா இது, பகவான் உத்தரவின் பேரில் நாம் மகாபாஷ்ய புஸ்தகம் பண்ணியும் லோகம் அதனால் பிரயோஜனம் அடையாமல் வருஷக்கணக்காக போய்கொண்டிருக்கிறதே என்று விசாரப்பட்டார். சாஸ்திரமும் பிரச்சாரமாகணும், சிஷ்யனுக்கும் சாப விமோச்சனம் ஏற்படணும். ஆனால் இரண்டையும் செய்யக்கூடியவனாக எவனுமே அகப்பட மாட்டான் போலிருக்கிறதே என்று நினைத்து கடைசியில் பதஞ்சலியேதான் சந்திரசர்மாவாக அவதரித்தார். பதஞ்சலியாக இருந்தபோது யார் சிஷ்யராய் இருந்தாரோ அவரிடமே சிஷ்யராகி தாம் பண்ணின மகாபாஷ்யத்தையே கற்றுக்கொண்டு அரசிலைகளில் எழுதி கொண்டார். இவரே பண்ணினதுதானே, அதை எழுதி வைத்துக் கொள்வானேன் என்றால் அவதாரமானால் கூட அவதரிப்பதற்கு பூர்வ காலத்தில் நடந்ததெல்லாம் அப்படியே ஞாபகம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. மனுஷ உடம்பில் வந்ததால் அதன் குறைபாடுகள் கொஞ்சமாவது இருக்கிறார் போலத்தான் அவதாரங்களும் காட்டும். அதனால் தான் பதஞ்சலி அவதாரமே பதஞ்சலியிடம் பாடம் கேட்க சிதம்பரம் போனது. வழியிலேயே பாடத்தை எழுதி மூட்டை கட்டி கொண்டார். பிரம்மரக்ஷஸ் கௌடரூபம் பெற்று ஞானாச்சாரியானை தேடிக்கொண்டு புறப்பட்ட பின் சந்திரசர்மாவும் மரத்திலிருந்து இறங்கினார். இலை மூட்டையை தூக்கி கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டார். அநேக நாட்களாக சாப்பாடும் தூக்கமும் இல்லாமல் இருந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து ரொம்ப களைப்பாக ஆயிற்று. மூட்டையை போட்டுவிட்டு அப்படியே பூமியில் சாய்ந்து நன்றாக தூங்கி போய்விட்டார். அந்த பக்கமாக ஒரு ஆடு வந்தது. அது இலை மூட்டையை மேய ஆரம்பித்தது. எத்தனையோ விக்னங்கள் கஷ்டங்களுக்கு பிறகு மகாபாஷ்யம் ஒருவாறு இரத்தத்தில் தோய்த்து எழுதி வைக்கப்பட்டும் அது பூர்ணமாக லோகத்திற்கு கிடைக்கவில்லை. பிரபஞ்ச லீலையில் இப்படியெல்லாம் தான் பகவான் அப்பப்போ காட்டுவது. நல்லது என்பதும் நிறைவாக நடக்காமல் மூளியாகி விடுகிறது. எத்தனை சொன்னாலும் பிரபஞ்சமே அபூர்ணம்தான். இதை விட்டால்தான் பூர்ணம் என்று காட்டுவது போல பிரபஞ்சத்தில் உசந்த விஷயங்கள் என்று நினைப்பவைகளும் வீணாய் போவதை பார்க்கிறோம். ஆடு இலை மூட்டையில் ஒரு பாகத்தை தின்றுவிட்டது. அது போன பாக்கிதான் இப்பொழுது லோகத்துக்கு கிடைத்திருக்கிறது. இல்லாத பாகத்துக்கு அஜபக்ஷித பாஷ்யம் என்றே பெயர். அஜ என்றால் ஆட்டினால், பக்ஷித சாப்பிடப்பட்ட.
ஆட்டினால் சாப்பிடப்பட்ட பாஷ்யம். சந்திரசர்மா எழுந்திருந்தார். எத்தனையோ சிரமப்பட்டு எழுதினதில் ஒரு பாகம் பறிப்போயிருந்ததை பார்த்தார். என்ன பண்ணுவது, மிஞ்சியதையாவது ரட்சித்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார். களைப்பை பொருட்படுத்தாமல் மூட்டையை தூக்கி கொண்டு புறப்பட்டார். உஜ்ஜயினிக்கு வந்தார். களைப்பு தாங்க முடியவில்லை. ஒரு வைசியனுடைய வீடு வந்தது. அங்கே மூட்டையை ஜாக்கிரதையாக வைத்துவிட்டு திண்ணையில் படுத்து கொண்டார். அடித்து போட்டது போல நன்றாக தூங்கி போய்விட்டார். அவர் பாட்டுக்கு நாள் கணக்கில் தூங்கி கொண்டிருந்தார். அந்த வைசியனுக்கு ஒரு புத்திரி இருந்தாள். அவள் அவரை பார்த்தாள். பிரியம் ஏற்பட்டது. எழுப்பி பார்த்தாள். அவர் எழுந்திருக்கவே இல்லை. மகா தேஜஸ்வியாக இருக்கிறார். ஆனால் இப்படி பிரக்ஞையே இல்லாதவராக அன்ன ஆகாரமின்றி தூங்குகிறாரே, இவருடைய பிராணனை ரட்சிக்க வேண்டும் என்று நினைத்தாள். அவளுக்கு வைத்தியம் தெரியும். அதனால் என்ன பண்ணினாள் என்றால், தயிரும் சாதமும் நன்றாக பிசைந்து கொண்டு வந்தாள். அதை சந்திரசர்மாவின் வயிற்றில் பூசி நன்றாக தேய்த்தாள். ரோமகூபத்தின் வழியாக அன்னசாரம் சரீரத்துக்குள் இறங்கிற்று. இப்படி ஒரு சிகிச்சை நம்முடைய வைத்திய சாஸ்திரத்தில் இருக்கிறது. தற்காலத்தில் ஊசி வழியாக குத்தி இன்ஜெக்ட் செய்கிறார்கள். இப்படி செய்வதில் குத்துவதான ஹிம்சை இருக்கிறது. சரீரத்தில் புதிதாக துவாரம் செய்வதாகவும் இருக்கிறது. நம்முடைய வைத்திய முறையிலோ இயற்கையாக உள்ள ரோமகூபத்தின் வழியாகவே சத்தை உள்ளே இறக்க வழி சொல்லியிருக்கிறது. இப்பொழுதும் மலையாளத்தில் நவரக்கிழி என்று செய்கிற சிகிச்சை இதை போன்றதுதான். வைசிய பெண் இப்படி விடாமல் சில நாட்கள் செய்து வந்ததில் சந்திரசர்மாவுக்கு தெம்பும் விழிப்பும் ஏற்பட்டன. விழித்து கொண்டவர் முதலில் இலை மூட்டை ஜாக்கிரதையாக இருக்கிறதா என்றுதான் பார்த்தார். ஜாக்கிரதையாகவே இருந்தது. இவரும் ஜாக்கிரஸ்திதி பெற்றிருந்தார். அதாவது விழிப்பு நிலைக்கு வந்துவிட்டார். மகாபாஷ்ய மூட்டையும் ஜாக்கிரதையாக இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு சந்திரசர்மா கிளம்பினார். வீட்டுக்காரனான வைசியன் அவரை தடுத்து நிறுத்தினான். என்ன ஓய், கிளம்பி விட்டீர்? என் புத்திரியாக்கும் குற்றுயிராக கிடந்த உம்மை எத்தனையோ சிரமப்பட்டு காப்பாற்றி உயிர் கொடுத்திருக்கிறாள். உம்மை விவாகம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில்தான் அவள் சிகிச்சை செய்து பிராணரட்சணை பண்ணியது. நீரானால் கிளம்புகிறீரே என்றான். வைசிய பெண்ணை பிராமணர் கல்யாணம் பண்ணி கொள்வதாவது என்று நினைக்கலாம். நாம் ரொம்ப காலத்திற்கு முன்னால் இருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. நம் நம்பிக்கைப்படி நமக்கு கிடைத்திருக்கிற ஆதாரங்களின்படி ஆச்சாரியால் அவதாரம் செய்தே 2500 வருஷம் ஆகிறது. அவருடைய குருவான கோவிந்த பகவத்பாதர் பூர்வாசிரமத்தில் சந்திரசர்மாவாக இருந்த காலத்தை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற்பாடு அவர் கோவிந்த நாமத்துடன் சந்நியாசியாகி எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஆச்சாரியால் அவரிடம் உபதேசம் பெற வந்தாரோ.
யோக சித்தர்களான கௌடபாதர், கோவிந்த பகவத்பாதர் முதலானவர்கள் நூற்றுக்கணக்கான வருஷங்கள் கூட ஆத்மனிஷ்டர்களாக இருந்திருக்கலாம். நாம் பார்த்த கதைகளின்படி அவர்களுடைய பூர்வாசிரம காலத்தில் 72 துர்மதங்கள் பரவியிருந்ததாக தெரியவில்லை. மூலமான சனாதன தர்மமே அனுஷ்டானத்திலிருந்து வந்ததாகத்தான் தெரிகிறது. அதனால் அவர்கள் துவாபர கலியுக சந்தியில் அவதரித்த சுகாச்சாரியாலை அடுத்து சில வருஷங்களில், அதாவது கலி ஆரம்ப காலத்திலேயே பிறந்தவர்களாகவும் இருக்கலாம். அதாவது கலி புருஷன் வாலை சுருட்டி வைத்து கொண்டிருந்த காலத்திலேயே அவர்களுடைய பூர்வாசிரம வாழ்க்கை நிகழ்ச்சிகள் நடந்திருக்கலாம். 5000 மைனஸ் 1000 வருஷங்களுக்கு முற்பட்ட அப்போது பிரம்ம தேஜஸை நன்றாக கட்டி காப்பாற்றிய சக்தர்களாக பல பிராமணர்கள் இருந்திருப்பார்கள். ஒன்று சொல்வதுண்டு, நெருப்பு பெருசா இருந்து ஜலம் கொஞ்சமா இருந்தால் நெருப்பு ஜலத்தை வற்றடித்துவிட்டு நன்றாக ஜுவலித்து கொண்டிருக்கும் தான் மட்டும். மாறாக ஜலம் நிறையவும் நெருப்பு சின்னதாகவும் இருந்துவிட்டால் ஜலம் நெருப்பை அணைத்துவிடும். பிரம்ம தேஜ அக்னி நிரம்ப இருந்தால் அப்போது பிராமணர் அளவுக்கு சாஸ்திரங்களில் ஆச்சார பரிசுத்தி நிர்ணயிக்கப்படாத இதர ஜாதியாரோடு சில அத்தியாவசியங்களில் பிராமணர்கள் விவாகமும் வம்ச உற்பத்தியும் செய்து கொண்டாலும் கூட இவர்களுடைய ஆச்சார அக்னியின் வீரியத்தில் மற்றவர்களின் ஆச்சார குறைவு அடிபட்டு போய் அவர்களும் பரிசுத்தி பெறுவார்கள். இப்படித்தான் பூர்வ காலங்களில் இருந்தது. நல்ல இந்திரிய கட்டுப்பாட்டுடன் பிரம்ம வர்சஸ் நிரம்பியவனாக ஒரு பிராமணன் இருக்க வேண்டும். அவனுக்கு சொந்தத்தில் தன தார புத்திராதி ஆசைகள் இருக்கப்படாது. அப்படி ஒருவன் இருந்தால் பிற ஜாதிகளிலும் நல்ல உத்தமமான ஜீவர்கள் தோன்றி அந்த குலங்கள் மேன்மை அடைய வேண்டும் என்று அவனிடம் அந்த ஜாதிக்காரர்களும் பிரார்த்தனை செய்து கொண்டு தங்களுடைய கன்னிகைகளை அர்ப்பணம் செய்வார்கள். அவனும் அந்தபடி பண்ணிவிட்டு புத்திரோத்பத்தி ஆனவுடனோ அல்லது புத்திரனுக்கு உரிய வயசு வந்தவுடன் வித்யோபதேசம் கொடுத்துவிட்டோ அப்புறம் கொஞ்சம் கூட பற்றில்லாமல் புறப்பட்டு விடுவான். பூர்வ யுகங்களில் இருந்து வந்த இந்த வழக்கம் பிரம்ம வர்சஸ் குறைந்து கொண்டே போகும் கலியில் நிஷேதம்தான். இது அனுஷ்டிக்கத்தக்கது அல்ல என்று விலக்கப்பட்டதுதான். ஆயினும் யுகத்தின் ஆரம்பமான 1000 1500 வருஷம் கலியின் தலைவிரி கோல ஆட்டம் தொடங்காத போது இது ஓரளவு அனுமதிக்கப்பட்டிருக்க வேண்டும். இது பிற்காலத்துக்கு தற்காலத்துக்கு நிச்சயமாக நிஷேதம்தான். ஆச்சாரியால் தம்முடைய காலத்தவர்களையே அல்ப வீரியத்வாத் ஹனிவீர் ஏஷோ வார்த்தமோ நிகேஷு மனுஷ்யேஷு என்றெல்லாம் பிரம்ம தேஜோ வீரியம் குறைந்து போனவர்களாகத்தான் சொல்லியிருக்கிறார். அந்த தேஜஸை அவர் மறுபடியும் ஜுவலிக்க செய்தார் என்றாலும் அப்புறம் மறுபடியும் மங்கி மங்கி போய் இப்போது உள்ளவர்களை பற்றி கேட்கவே வேண்டாம். அதனால் இப்போது வர்ண சாங்கரியம், அதாவது ஜாதி கலப்பு செய்வது கொஞ்ச நஞ்சம் இருக்கும் பிரம்ம தேஜஸையும் மற்றவர்களின் குறைவான ஆச்சாரத்தால் ஜலத்தை கொட்டி நெருப்பை அணைப்பது போல போக்கடிப்பதாகத்தான் ஆகும்.
சந்திரசர்மாவின் காலத்தில் ஒருவருடைய சொந்த இச்சைக்காக இல்லாமல் சில அத்தியாவசியங்களை முன்னிட்டு பிராமணர்கள் இதர கன்னிகைகளை அங்கீகரிக்கும் வழக்கம் இருந்திருக்க வேண்டும். அதனால் தான் அந்த வைசியன் அவரிடம் அப்படி சொன்னது. அவருக்கா அந்த மாதிரி விஷயத்தில் மனசு போகவே இல்லை. அரும்பாடுபட்டு தாம் சம்பாதித்த மகாபாஷ்யத்தை சத் சிஷ்யர்களுக்கு கொடுத்து பிரச்சாரம் பண்ண வேண்டும் என்பதிலேயே அவருடைய எண்ணம் இருந்தது. அத்தனை கஷ்டமெல்லாம் பட்டது பந்தத்தில் மாட்டிக்கொள்ளத்தானா என்று நினைத்து, உம் பெண்ணை கல்யாணம் கார்த்திகை பண்ணிக்கொள்ளும் உத்தேசம் நமக்கில்லை என்று சொல்லி புறப்படுவதிலேயே மும்முரமாக இருந்தார். இப்படி அவர் சபலம் இல்லாமல் கட்டுப்பாட்டுடன் இருந்ததாலேயே இவ்வளவு உசந்த ஜீவனை அடைந்து தீர வேண்டும் என்று அந்த பெண்ணுக்கும் அவளுடைய தகப்பனுக்கும் பிடிவாதம் ஏற்பட்டது. உமது பிராணன் இவள் போட்ட பிச்சை, நன்றி வேண்டாமா? உம்மை டிமாண்ட் பண்ண எங்களுக்கு ரைட் இருக்கிறது, வாரும் ராஜசபைக்கு, ராஜ ஆக்ஞைப்படி வழக்கை தீர்த்து கொள்வோம் என்று வைசியன் விடாப்பிடியாய் சொல்லிவிட்டான். அப்படியே தீர்ப்புக்காக ராஜாவிடம் போனார்கள். நல்ல லட்சணமாக ஆச்சார காந்தியுடன் வித்யா சோபையுடனும் இருந்த சந்திரசர்மாவை ராஜா பார்த்தான். பார்த்தானோ இல்லையோ, வைசியன் கேஸை எடுப்பதற்கு முந்தியே அவனுக்கு வேற யோசனை தோன்றிவிட்டது. மகா தேஜஸ்வியாக இருக்கிறாரே, நாம் நம்முடைய குமாரிக்கு எங்கெங்கேயோ வரன் தேடிக்கொண்டிருக்கிறோமே, அதெல்லாம் எதற்கு? இந்த பிராமண யுவனுக்கே கன்னியாதானம் பண்ணிவிடுவோம், அதற்கு தர்மசாஸ்திரம் இடம் கொடுக்கிறதா என்று மந்திரியை தருவித்து கேட்போம் என்று நினைத்தான். யாரங்கே மந்திரியை அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான். அப்படியே மந்திரி வந்தான். மந்திரிகள் பிராமணர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த பிராமண மந்திரி வந்தவுடன் சந்திரசர்மாவை பார்த்தான். அவருடைய அழகில் அவனும் வசீகரமானான். வேடிக்கை என்னவென்றால் அவனுக்கும் விவாக வயசில் பெண் இருந்தாள். ஓஹோ, ராஜாவே நம் விஷயம் தெரிந்து கொண்டு நமக்கு மாப்பிள்ளையாக்கத்தான் இந்த பையனை தேர்ந்தெடுத்து விட்டு நம்மை கூப்பிட்டு அனுப்பியிருக்கிறார் போலிருக்கிறது, நம் நல்ல காலம் என்று நினைத்தான். ராஜா தன்னுடைய பெண் விஷயமாக தர்மசாஸ்திர கருத்தை கேட்டான். பிரம்ம தேஜஸில் நல்ல வீரியவத்தான பிராமணர்கள் விஷயத்தில் அப்படி செய்ய சாஸ்திரத்தின் அனுமதி இருப்பதை சொன்ன மந்திரி, 4 வர்ணங்களைச் சேர்ந்த கன்னிகைகளையும் ஒரே முகூர்த்தத்தில் ஒரு பிராமண வரனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்க இடம் இருப்பதாக சொன்னான். தன்னுடைய பெண்ணையும் அப்படி கன்னியாதானம் செய்து கொடுக்க ஆசைப்படுவதாக விஞ்ஞாபித்து கொண்டான். பாதி காரியம் முடிந்தது. சத்திரிய பெண், பிராமண பெண் ஆகிய 2 பேர் கிடைத்து விட்டார்கள் என்று ராஜா சந்தோஷமாக ஒப்புக்கொண்டான். எதிர்பார்க்காமல் இப்படி ஒரு புதிய காரணமும் கிடைத்த சந்தோஷத்தோடு வைசியன் தன்னுடைய வழக்கையும் ராஜாவின் முன் வைத்தான். முக்கால் காரியமும் இவ்வளவு ஈஸியாக முடிகிறதே என்று நினைத்த ராஜா அவனுக்கு அனுகூலமாக தீர்ப்பு பண்ணினான். இந்த மாதிரி ஒன்றையொட்டி ஒன்றாக திருப்பம் ஏற்பட்டதை பார்த்த சந்திரசர்மா, இப்படித்தான் ஈஸ்வர சங்கல்பம் என்று தெரிகிறது, அதனால் நாம் ஒன்றும் முரண்டு பண்ண வேண்டாம், நடக்கிறபடி நடக்கட்டும் என்று விவேகமாக விட்டுவிட்டார்.
மாமனார்களாவதற்கு 3 பேரும் போட்ட ஜாயிண்ட் மனுவுக்கு தலையாட்டிவிட்டார். மனு ராஜா ஆக்ஞையாகவும் அல்லவா வந்துவிட்டது. முக்கால் காரியத்தை முழுசாக பூர்த்தி செய்ய 4வது வர்ணத்தைச் சேர்ந்த ஒரு நல்ல குணமுள்ள பெண்ணும் வந்து சேர்ந்தாள். பதஞ்சலி சரிதத்தில் பிரம்மரக்ஷசிடம் சந்திரசர்மா பாடம் முடித்ததை அடுத்தே 4ஆம் வர்ண பெண் அவரிடம் தன்னை அர்ப்பணம் செய்து கொள்கிறாள். அவர் பிற்பாடு மற்ற 3 கன்னிகைகளை மணம் செய்து கொள்ளும் போது அவளை மணக்கிறார். தபஸ்விகளாக இருப்பவர்களுக்கு வெண்ணெய் கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணுவதையே தொழிலாக கொண்டிருந்த ஒரு பெண் அவள். அவளுடைய கைங்கரியத்தில் அவர்கள் சந்தோஷப்பட்டு சத்பிராமணராகிய சந்திரசர்மாவை அடையாளம் சொல்லி அவளுடைய புண்ணிய விசேஷத்தால் அவரையே பதியாக அடைவாள் என்று ஆசீர்வாதம் செய்திருந்தார்கள். அதன்படி அவள் வந்து தன்னை அங்கீகரிக்கும்படி அவரிடம் பிரார்த்தித்து கொண்டாள். ராஜ ஆக்ஞைக்கு மேலே ஈஸ்வர ஆக்ஞையே இதுவெல்லாம் என்று ஸ்பிரிட்டில் சந்திரசர்மா ஒப்புக்கொண்டார். கல்யாணமே வேண்டாம் என்றவர் 1க்கு 4 பண்ணிக்கொண்டார். கிருகஸ்தாசிரம தர்மத்தை பரிபாலிக்க வேண்டும், தனக்கு பத்னிகளானவர்களின் குலங்களும் சத்பிரஜைகளால் சோபிக்க வேண்டும் என்று ஒவ்வொருத்தியிடமும் ஒரு புத்திரனை ஜனிக்கச் செய்தார். இந்த பிள்ளைகளெல்லாம் நல்ல புத்திமான்களாக இருந்தனர். சந்திரசர்மா அவர்களுக்கு தாம் கற்ற மகாபாஷ்யத்தை நன்றாக கற்றுக் கொடுத்தார். அப்புறம் இவர்கள் மூலம் இனி அது பிரச்சாரமாகிவிடும், நம் காரியம் ஆகிவிட்டது, இன்னும் குடும்ப வாழ்வு வேண்டாம், ஆத்மாவை கடைத்தேற்றிக் கொள்ள வழி தேடுவோம் என்று வீடு வாசலை விட்டு கிளம்பிவிட்டார். தர்ம அனுஷ்டானத்தை பரம்பரையாக காப்பாற்றிக் கொடுக்க ஒரு பிள்ளையே போதும். முதலில் பிறக்கும் புத்திரன்தான் அப்படிப்பட்ட தர்மஜன். அப்புறம் பிறப்பவர்கள் காமஜர்கள்தான். ஒருவனுடைய சொந்த இச்சை பூர்த்திக்காக உண்டானவர்கள்தான். அதனால்தான் ஜேஷ்ட புத்திரனுக்கே கர்மாதிகாரம் கொடுத்திருப்பது. நம்பூதிரி பிராமணர்களில் ஜேஷ்ட புத்திரனுக்குத்தான் சொத்து உரிமை. ஏனென்றால் பிதுரார்ஜித சொத்தும் தர்ம அனுஷ்டானத்திற்காகத்தான் ஏற்பட்டது. மற்ற பிள்ளைகளை சரீர சம்ரக்ஷணை பண்ணி வளர்த்து அப்புறம் அவரவரே சுயமாக சம்பாதித்து தன் காலில் நிற்கும்படியாக விட்டுவிடுவார்கள். ராஜ்ய அதிகாரம் மூத்த பிள்ளைக்கு மட்டும்தானே கொடுக்கப்படுகிறது, பல பிள்ளைகளுக்கு பிரித்து தரப்படுவதில்லையே. அப்படி ஒவ்வொரு பத்னியிடமும் ஒவ்வொரு புத்திரன் உண்டான பிறகு சந்திரசர்மா இந்திரிய நிகிரகத்தோடு இருந்துவிட்டார். அவருடைய மேதா விலாசத்தின் காரணமாக பிள்ளைகளும் குழந்தையாய் இருக்கும்போதே நல்ல புத்திசாலித்தனத்தை காட்டியதால் தம் ஒருவரிடமே இருந்த பெரிய நிதியான மகாபாஷ்யத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டிய கடமையும் தமக்கு இருப்பதை நினைத்து அதை இந்த பிள்ளைகளுக்கு கற்பித்து விட வேண்டும், அப்படி அவர்கள் அதை பரப்புவதாக இருக்கட்டும் என்று தீர்மானித்தார். அதற்காக மேலும் சில வருஷங்கள் பல்லை கடித்து கொண்டு கிருகத்தில் இருந்துவிட்டு பாடம் முடிந்ததும் சந்நியாசியாவதற்கு புறப்பட்டு விட்டார்.
வீட்டை விட்டு புறப்படுற சந்திரசர்மா யாரிடம் ஞானோபதேசம் வாங்கி கொண்டு சந்நியாசியாக வேண்டுமென்று நினைத்தாரென்றால் ஆதி காலத்தில் தமக்கு மகாபாஷ்யம் உபதேசித்த கௌடரிடமிருந்தேதான். வித்யா குருவையே சந்நியாச குருவாகவும் கொள்ள எண்ணினார். கௌடர் பத்ரிகா ஆசிரமத்திற்கு போய் பிரம்மனிஷ்டராக சுகரிடம் சந்நியாசம் வாங்கி கொண்டு தாமும் பிரம்மனிஷ்டையில் போய்க் கொண்டிருக்கிறார் என்று தெரிந்து அங்கே போனார். முன்னே அவர் இவரை கேள்வி கேட்டது நிஷ்டை என்ற பிரத்யயம் பற்றி. இப்போது இவர் அவரிடம் அனுபவ பாடமாக பெற விரும்பியது பிரம்மனிஷ்டை. ஞானியாக ஹிமோத்கிரியில் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருந்த கௌடருக்கு பூர்வகால சிஷ்யரை பார்த்ததும் சந்தோஷமாயிற்று. மனசார அனுகிரகம் பண்ணி சந்நியாசாசிரமம் கொடுத்தார். அதிலிருந்து சந்திரசர்மாவுக்கு அந்த பெயர் போய் கோவிந்த பகவத்பாதர் என்று பெயர் ஏற்பட்டது. கிருஷ்ணர் தான் ஜெகத்குரு. அவருடைய நாமாக்களில் கோவிந்தன் என்பது விசேஷமானது. ஜெகத்குருவான கிருஷ்ணரின் பெயராகவும் இருக்கிறது, தம்முடைய நேர் குருவின் பெயராகவும் இருக்கிறது என்பதால் ஆச்சாரியாளுக்கு கோவிந்த நாமாவில் ஒரு அலாதியான பற்றுதல் உண்டு. பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் என்றே ஒன்றுக்கு 3 தடவையாக லோகமெல்லாம் கோஷிக்கும்படியாக பாடி வைத்து விட்டார்.